ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வாய்ஸ் மறந்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூவால தான் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்து அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி சூப்பரான பட்டு பட்டுன்னு ஒரு 9 Tips வந்து பார்த்துடலாமா? Welcome to 3 days 3 topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். டெக்னாலஜியாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பருப்பை வந்து இன்னும் மத்து வச்சு கடையிறீங்க அப்படின்னா இந்த புது டெக்னிக்கல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. மத்து வச்சு கடையிறதுக்கு பதிலாக அந்த மாதிரி எக் பீட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் அதை வச்சு அழகாக அப்படி 4 ரங்கோலி கோலம் மாதிரி ஜதக் சதக் சதக் சதக்குன்னு பிடிச்சி ஒரு 4 சுற்று சுற்றுறீங்க அப்படின்னா அப்படியே மை போல் உங்கள் துவரம் பருப்பு வந்து கரைஞ்சு வந்துடும். நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சா கூட அது வலிக்கிட்டே போகும். ஆனால் இதை வச்சு நீங்கள் ஜஸ்ட் இப்படி இப்படி அழகாக வந்து ஷேக் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே மை மாதிரி வந்துடும். கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது முக்கியமான டிப்பு, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு கூட. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணுறப்ப நடுவில் அந்த தண்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக அந்த மாதிரி கோபுரம் மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா வதக்கிறப்ப அந்த தண்டு பகுதி வந்து வதங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். பட் அதனால் நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா வதங்குறதும் ஈஸியாக வதங்கும். அதே மாதிரி கேஸும் சேவ் பண்ணலாம். பாருங்கள், ஒரே இதில் எத்தனை Tips வந்து நமக்கு வந்து ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த வெங்காயம் வந்து அப்படியே கொத்து கொத்தாக ஒரே இடத்துல இருக்காது, அப்படியே தனித்தனியாக அழகாக மலைச்சாரல் மாதிரி அதாவது அங்கங்கே தனித்தனியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப்பை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கான டிப் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ப்ரோலாம் நம்ம சேனலில் வந்து இருப்பீங்க, அவங்க எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து தெரிஞ்சிருக்கும். பட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து வாழைத்தண்டு வந்து கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த தண்ணி நார்மலாக எடுத்துட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மோர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாழைத்தண்டு கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கருக்கவே கருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை எப்படி நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படின்றத அடுத்தது வந்து பார்க்க போகிறோம். வாழைத்தண்டை நீங்கள் எப்போதுமே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி அழகாக வந்துட்டு வட்ட வட்டமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறப்பே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து டிஸ்டர்பன்ஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதை அப்படியே அப்படியே அழகாக கையை அப்படி சுற்றி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற நார் எல்லாமே வந்துட்டு கழண்டு வந்துடும். இன்னும் வாழைத்தண்டு பொரியல் செய்கிறது எப்படி அப்படின்றது மட்டும்தான் சொல்லலை, அது வரைக்கும் மற்ற எல்லா டிப்ஸையும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்படி ஃபுல்லாக வந்து சுற்றி எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழைத்தண்டு வந்து நீங்கள் அழகாக ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வாழைத்தண்டு வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டம், கட் பண்ணுறது கஷ்டம், டைம் எடுக்கும் அப்படின்றதுனால தான் நிறைய பேர் இதை ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணுறதே இல்லை. பட் வாழைத்தண்டு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மோர் தண்ணியில் போட்டாச்சா, இப்போ இதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாமா? அழகாக ஒரு பேட்சாக ஒரு 10 வாழைத்தண்டு ஸ்லைஸாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி சுற்றி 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 வட்டம் அடித்து அப்படியே கட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2 பேட்சில் வந்து நீங்கள் மொத்த வாழைத்தண்டையுமே வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா கட் பண்ணிங்க அப்படின்னா டைம் ஆகும். ஒரு செட்டில் அப்படியே நீங்கள் ஒரு 10 எடுத்து வச்சு அப்படியே சதக் சதக்குன்னு ஆல் ரவுண்டர் மாதிரி சுற்றி சுற்றி கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளோட வாழைத்தண்டை வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்ன தான் நீங்கள் வாழைத்தண்டு வந்து கட் பண்ணாலும் அதில் வந்துட்டு திருப்பி வந்து அந்த நார் இருக்க தான் செய்யும். 2 டூத் பிக் எடுத்துக்கோங்க, இல்லைனா சீவாங்குச்சி கூட நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்படி வந்து இடுக்கி மாதிரி பிடிச்சிட்டு அதை போட்டு நல்லா 4 சுற்று சுற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்க நார் எக்ஸஸ் எல்லாமே வந்துட்டு கலண்டு வந்துடும். அப்படி சப்போஸ் உங்ககிட்ட சீவாங்குச்சி இல்லை இந்த மாதிரி குச்சி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஃபோர்க் இருக்குல்ல, அந்த ஸ்பூனை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா நாரும் வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பேங்கிள் வந்து இப்போ நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோம் அப்படின்னா இப்போலாம் கோல்டு பேங்கிள் யாரும் அவ்வளோவா போடுறதில்ல, நிறைய இந்த மாதிரி டிசைனர் பேங்கிள்ஸ் தான் போடுறோம். அது செட்டு செட்டாக எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி செட்டு செட்டாக நமக்கு வேணும், டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் இருக்குது பார்த்தீங்களா, எந்தெந்த பேங்கிள் வந்து செட் செட்டாக வைக்கணுமோ அழகாக சேஃப்டி பின்னை போட்டு செட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கும் வசதியாக இருக்கும், உங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஒன்று எங்கே இருக்குது ஒன்று எங்கே இருக்குன்னு காணும் தேடணும்னு அவசியமே கிடையாது பார்த்தீங்களா.
டிப் நம்பர் 7. அடுத்த டிப், இப்போ குழந்தைங்க ஸ்கூல் ப்ராஜெக்ட் அப்படின்ற பேரில் எல்லாருமே வந்துட்டு சிசர்ஸ் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ அப்படி கொண்டு போகிறது வந்து சேஃப்டி கிடையாது. அது மாதிரி கொண்டு போகிறப்ப அந்த மாதிரி பெண்ணோட கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து சிசர் மண்டை மேலே மாட்டி என்ன ஒரு தாராள மனப்பான்மை பார்த்தீங்களா நமக்கு அப்படின்ற மாதிரி மாட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு சிசர் கொடுத்து விட்றீங்க அப்படின்னா இந்த ஹேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம இடிகள் எல்லார் வீட்லேயுமே வந்து வச்சிருப்போம். அது வாடகை வீட்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக அது வச்சிருக்கோம். ஏன்னா அம்மிலாம் யூஸ் பண்ண மாட்டோம், இடிகள் தான் வச்சிருப்போம். அந்த மாதிரி இடிகளில் ஸ்பைஸ் இஞ்சி பூண்டு இடிச்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது அடைக்கணும் அப்படின்னா அதே ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் நியூஸ் பேப்பரை போட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு 2 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பர் அதில் இருக்க எல்லா ஸ்மெல்லையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக எப்போதும் இடிகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நமக்கு வந்து கிடச்சிரும். அதில் இருக்கிற தூசு, சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத தூசி, குப்பை, அழுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த இதோடய வந்துடும். ஏன்னா மிளகு ஜீரகம் இடிச்சிட்டு அந்த துகள்லாம் அப்படியே இருக்கும். வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுறப்ப அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் போட்டு இந்த மாதிரி நல்லா போட்டு 2 கொடை குடஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட இடிக்கல் க்ளீனான மாதிரியும் இருக்கும், அதில் இருக்கிற ஸ்மெல்லாம் போன மாதிரியும் இருக்கும், அந்த சின்ன சின்ன துகள் எதுவும் இல்லாத மாதிரியும் இருக்கும். எத்தனை டிப்பு பார்த்தீங்களா? டிப் நம்பர் 9. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பூண்டு உரிக்கணும் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். பிரியாணி, குருமா, சப்பாத்தி, ஆலு பராத்தா எது நம்ம செய்யணும்னாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஸ்ட்டு. அந்த பூண்டு உரிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நம்ம கையே நோகாமல் ஈஸியாக பூண்டு உரிக்கிறது எப்படி அப்படின்றதான் இப்போ நம்ம காட்ட போகிறோம். ஜஸ்ட் வீடியோக்காக கையில் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா பூண்டை வச்சு தலையில் ஒரு தட்டு தட்டினீங்க அப்படின்னா அழகாக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லா லேடிஸ்க்கும் அது தெரிஞ்ச டிப்பு தான். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பூண்டு பல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்துட்டு பிச்சு பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்க ஃபில்டர் பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஓகே, அதாவது அந்த இரும்பு ஃபில்டர்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய சைஸ் ஜூஸ் ஃபில்டராக இருந்துச்சுன்னா இன்னும் பெஸ்ட்டு. இல்லை சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சின்னது கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் தூக்கி அதுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்குள்ளே போட்டுட்டு அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஹீட் பாத் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து நெருப்பு பற்ற வச்சுட்டு அது மேலே அப்படியே ஷேக் பண்ணிக்கிட்டே இருங்க. Medium flame, high flame, low flame அப்படின்னு மாற்றி மாற்றி வச்சு ஜஸ்ட்டு அந்த பூண்டு தோல் எல்லாமே வந்து நல்லா ஹீட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து அதை நல்லா போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துக்கோங்க. வெள்ளை வெள்ளேர்னு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்துட்டு பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரி கருப்பாக ஆகணும். அதுதான் வந்துட்டு ஸ்டேஜ். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஹீட் பண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே வந்துட்டு ஒரு கிளாத்தில் போட்டாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட்டில் போட்டுக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். நல்லா சூடோடு இருக்கிறப்பயே நல்லா 2 கசக்கு கசக்கிட்டு ஒரு பூண்டு எடுத்து இந்த பக்கம் ஒரு திருப்பு, இந்த பக்கம் ஒரு திருப்பு, அப்படி காதை செல்லமாக திருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திருவி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக தோல் வந்து கலண்டு வந்துடும். நம்ம வந்து கையே நோகாமல், கை இந்த நகம்லாம் வலிக்காமல் ஈஸியாக நம்மளோட பூண்டு தோலை வந்து உரிச்சிடலாம். இந்த ஹேக் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டோட தோல் மட்டும்தான் டேமேஜ் ஆகும் ஒழிஞ்சு பூண்டுக்கு எந்த விதமான சேதாரமும் இருக்காது. அதனால் நீங்கள் உரிச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரு சண்டே எல்லோரும் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நல்லா பூண்டை போட்டு வாட்டி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக உரிச்சு கொடுத்துருவாங்க. இந்த டிப்பை தாராளமாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணால் உங்கள் டைமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எனர்ஜி ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். ஏன்னா எல்லா டிஷ்ஷுக்கும் இஞ்சி பூண்டு அப்படின்றது இப்போ ரொம்ப ரொம்ப மஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கை நோகாமல் 1 கிலோ பூண்டாக இருந்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து உரிச்சு முடிச்சிடலாம்.
ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வர வீடியோஸ் கீழே இருக்க கமெண்ட்டுக்கு எதுவுமே வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ டைமும் இல்லை, அதே மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸால் சும்மா நான் நிறைய வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல யூடியூப்பில். அதனால் கண்டிப்பாக இனிமேல் வர வீடியோஸ்க்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.